நம்ம உடம்புல பல்லாயிரக்கணக்கான வேலைகளை செய்யக்கூடிய உயிர் சக்தி உறுப்பான லிவருக்கு ஒரு அதிசய சக்தி இருக்குங்க. அது தான் எவ்வளவு டேமேஜ் ஆயிருந்தாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணும்போது தன்னைத்தானே முழுமையா ஹீல் பண்ணிக்கும். சப்போர்ட்டுங்கிறது தேவைப்படும் நேரத்துல உணவெடுக்கிறது, அளவா உணவெடுக்கிறது, ஈஸியா ஜீரணமாகிற உணவுகளை எடுத்துக்கிறது, ஆயில் ஃபுட்ஸை அவாய்ட் பண்றது, உறுப்புகளுக்கு ரெஸ்ட் கொடுக்கறது, உடலுக்கு ரெஸ்ட் கொடுக்கறது, பயிற்சிகள் பண்றது, தியானம், யோக பயிற்சிகளை பண்றது, யோக நித்ரா போன்ற செல்ஃப் ஹீலிங் ப்ராக்டிசஸ்குள்ள வர்றது, இது மாதிரி நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது தன்னைத்தானே லிவர் கம்ப்ளீட்டா ஹீல் பண்ணிக்குது. லிவர்ல இருக்க தொந்தரவுகளான ஹெப்படோமெகாலி, fatty liver, கேல் பிளாடர்ல இருக்கக்கூடிய ஸ்டோன், இது எல்லாமே எந்த ஸ்டேஜில் இருந்தாலும், கிரேட் ஒன், டூ, த்ரீ எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் நாம் லிவருக்கு சப்போர்ட் பண்ணுறதன் மூலமும் யோக நித்ராவை ஃபாலோ பண்ணுறதன் மூலமும் கம்ப்ளீட்டாக ஹீல் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உருவாகிற நெகட்டிவ் எமோஷனான கோபம் நம்மளுடைய மனதின் அடி ஆழத்துல, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல அப்படியே இருக்கும். அது நாம நினைச்சிட்டு இருப்போம் அதெல்லாம் போயிடுது, நம்ம பார்க்க அது தெரியாது வெளியில, ஆனா உள்ள அது இருக்கும். நம்மளுடைய லிவரை டைரக்டா பாதிக்கிற விஷயம் இந்த கோபம். அப்ப இந்த கோபம் அப்படிங்கிற உணர்வும் நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து வெளியேறதுக்கு இந்த யோக நித்ரா ரொம்ப உதவியா இருக்கு. இப்ப நாம லிவருக்கான யோக நித்ரா பார்க்கலாம். இத கண்டினியூஸா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட் அவேரா இருக்கக்கூடிய தூக்க நேரத்துல இதை ஃபாலோ பண்ணி நாம நம்மளுடைய லிவரை கம்ப்ளீட்டா ஹீல் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது உங்களுடைய தூக்க நேரம். ஹெட்செட் போட்டுக்கங்க, படுத்துக்கலாம். நல்லா ஃப்ரீயா உடம்பு ரிலாக்ஸாக எந்த இடத்துலையும் டைட்டாக இல்லாமல் படுத்துக்கங்க. உடல் முழுவதுமே தளர்வாக இருக்கட்டும். முகம் தளர்வடையட்டும். கண்கள் தளர்வாக இருக்கட்டும். மூச்சை கவனிங்க. முதல்ல நாம் நம்மளுடைய சென்சரி ஆர்கன்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறோம். எந்த விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அந்த விஷயத்துலேருந்து ஈஸியாக நாம் இந்த யோக நித்ரா பயிற்சியில் டிட்டாச் ஆகுறோம். அதுக்கப்புறம் நாம் நம்மளுடைய உடல் உறுப்புக்களை ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதிலிருந்தும் டிட்டாச் ஆகி நாம் நம்மளுடைய உள்ளுறுப்புகளோட டைரக்டாக கான்டாக்ட் பண்ணலாம், பேசலாம், அதை ஹீல் பண்ணலாம். உடல், முகம், கண்கள் தளர்வாக இருக்கு.
சுவாசம் சீராக இருக்கு. உங்களுடைய ஒவ்வொரு மூச்சும் உள்ளே போகும்போது வயிறு மேலேறி வர்றதையும், மூச்சு வெளியில் போகும்போது வயிறு உள்ள குழிஞ்சு போகிறதையும் கவனிங்க. ஒவ்வொரு மூச்சோடவும் வயிற்றினுடைய அசைவை கவனிச்சுக்கங்க. வயிற்றினுடைய அசைவுலேயே கவனம் இருக்கட்டும். மெதுவாக உங்களுடைய கவனத்தை உங்களுடைய காதுகளுக்கு கொண்டு வந்துருங்க. சப்தங்களை கேளுங்க. அது என்னுடைய கமெண்ட் சத்தம் கேட்கும். கேட்பதில் மட்டும் கவனத்தை வச்சுக்கோங்க. தொடர்ந்து கேளுங்க. கேட்டுக்கிட்டே வயிற்றினுடைய அசைவையும் கவனிங்க. இரண்டு கவனம், கேட்பதிலையும் இருக்கு கவனம், வயிற்றினுடைய அசைவிலையும் இருக்கு. மெதுவாக உங்களுடைய கவனத்தை உங்களுடைய கண்களுக்கு கொண்டு வந்துருங்க. மூடி இருக்கக்கூடிய கண்களுக்குள்ள என்ன தெரியுதோ அதை பாருங்க. கண்களுக்குள்ள பாருங்க. பார்க்கறதுல உங்களுடைய கவனம் இருக்கட்டும். கண்களுக்குள்ள பார்த்துட்டு சப்தத்தை கேளுங்க. வயிற்றினுடைய அசைவையும் கவனிங்க. பார்ப்பது, கேட்பது, வயிற்றினுடைய அசைவு, இது மூன்றுலையும் உங்களுடைய கவனம் இருக்கு. கண்கள் தளர்வா இருக்கு. நம்மளுடைய உடல், நம்மளுடைய மனம் இதை கேட்டு ஃபீல் பண்ணிட்டே ஒரு தூக்க நிலைக்குள்ள போக போகுது. ஒரு தூக்க நிலைக்குள்ள போக போகுது.
மெதுவாக உங்களுடைய கவனத்தை உங்களுடைய பாதத்துக்கு கொண்டு வந்துருங்க. பாதம் முழுவதும் சுவாசிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. அதாவது உங்களுடைய பாதம் வழியா மூச்சு உள்ள போக போகுது, அதன் வழியாவே மூச்சு வெளியில வரப்போகுது. ஒரு கற்பனை தான். உங்களுடைய இரண்டு பாதங்களின் வழியாகவும் நிறைய மூச்சுக்காற்று ஜில்லுன்னு உங்களுடைய உடல் முழுவதும் பரவுறதை ஃபீல் பண்ணுங்க. தொடர்ந்து சுவாசம் பாதத்தின் வழியா நடந்துட்டுருக்கு. சுவாசிக்கிற பாதங்கள் ரிலாக்ஸாக இருக்கிறத ஃபீல் பண்ணுங்க. மெதுவாக உங்களுடைய கவனத்தை உங்களுடைய இரண்டு முழங்கால்களுக்கும் கொண்டு வந்துருங்க. இரண்டு முழங்கால்களும் இப்ப சுவாசிக்க போகுது. இரண்டு முழங்கால்களின் வழியாகவும் மூச்சு உள்ள போறத ஃபீல் பண்ணுங்க. மூச்சுக்காற்று இரண்டு முழங்கால்களின் வழியா உள்ள போகுது. எங்கெல்லாம் காற்று உள்ள போகுதோ அந்த இடத்துல ரத்தம் அதனுடைய சர்க்குலேஷன் கூடவே வரும். இந்த காற்றுங்கிற ப்ராணிக் எனர்ஜி எங்கெல்லாம் இருக்கோ அங்கே பிளட் எனர்ஜியும் நல்லா இருக்கும். இப்போ முழங்கால்களில் இந்த காற்று உள்ளே போகிறதுனால அந்த பகுதியில் அதிகமான இரத்த ஓட்டம் ஏற்படுது. இரண்டு முழங்கால்களும் நல்ல ஸ்ட்ராங்காக ஹெல்த்தாக இருக்கிறத ஃபீல் பண்ணுங்க. மெதுவாக உங்களுடைய கவனத்தை உங்களுடைய வயிற்று பகுதி கொண்டுந்துருங்க.
இப்போ நம்மளுடைய வயிற்றுப்பகுதி சுவாசிக்க போகுது. வயிறு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். நல்லா சாஃப்ட் மசில்ஸ், நடுவில் நாவல், தொப்புள் பகுதி. இந்த வயிற்றுப்பகுதி முழுவதும் சுவாசிக்குது. சின்ன மூக்கு வழியாவே நிறைய காற்று நமக்குள்ள போகுது. நல்ல அகலமான வயிற்றுப்பகுதி, நிறைய காற்று உள்ள போகுது. உட்சுவாசமா வயிற்றின் வழியா நிறைய காற்று நம் உடலுக்குள்ள போறத ஃபீல் பண்ணுங்க. காற்று வயிற்றின் வழியா உள்ள போகும்போது அப்பகுதி முழுவதும், வயிற்றுப்பகுதி முழுவதும் இரத்த ஓட்டமும் அதிகரிக்குது. பிராணிக் எனர்ஜி, பிளட் எனர்ஜி ரெண்டுமே வயிற்று பகுதியில், வயிற்றுப்பகுதி முழுவதுமே, அதாவது வயிற்றுப்பகுதி, வயிற்றின் உள்ள இருக்கக்கூடிய உறுப்புக்கள் எல்லாமே நல்ல எனர்ஜியாக இருக்கிறத ஃபீல் பண்ணிக்கங்க. தொடர்ந்து வயிற்றுப்பகுதி சுவாசிக்கட்டும். தொடர்ந்து நிறைய சக்தி வயிறு சுவாசிக்கிறதன் மூலம் கிடைக்கக்கூடிய சக்தி வயிற்றின் உள்ளுறுப்புகளுக்கு போயிட்டுருக்கு. வயிற்றின் உள்ள இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும், இரைப்பை, கணையம், மண்ணீரல், கல்லீரல், சிறுகுடல், பெருங்குடல், இரண்டு சிறுநீரகங்கள், சிறுநீர்ப்பை, வயிற்றுப்பகுதியின் உட்புறம் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள், நரம்பு, ஜவ்வு பகுதிகள், லிகமெண்ட்ஸ் எல்லாமே இரத்த சக்தியும் பிராண சக்தியும் ரிசீவ் பண்ணுது. வயிற்றுப்பகுதி முழுவதுமே அதிகமான காற்றோட்டமும் இரத்த ஓட்டமும் ஏற்பட்டுட்டு இருக்கு.
வயிற்றுப்பகுதியில் உள்ள எல்லா உறுப்புகளும் இந்த சக்தி கிடைக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். வயிற்றின் உட்புறம் இருக்கக்கூடிய அத்தனை உள்ளுறுப்புகளும் ஹாப்பியாக இருக்கு. கேட்டுட்டே ஃபீல் பண்ணிட்டே தூங்கிருங்க. தூக்கம் வந் நீங்கள் தூங்கினாலும் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய சப்கான்ஷியஸ் அவேராக இருக்கிறதுனால உங்களுக்குள்ளே போயிட்டே இருக்கும். உங்களுடைய உறுப்புகளுக்கு இந்த விஷயங்கள் போயிட்டே இருக்கும். இது ஒரு மேஜிக்கல் ஸ்லீப். மெதுவாக உங்களுடைய கவனத்தை உங்களுடைய மார்பு பகுதி கொண்டு வந்துருங்க. மார்பு பகுதி முழுவதும் ப்ரீத் பண்ணுறதை ஃபீல் பண்ணுங்க. மார்பு பகுதியின் வழிய மூச்சு உள்ள போகுது. மார்பு பகுதியின் வழிய நிறைய மூச்சுக்காற்று உள்ள போகுது. இந்த பிராணசக்தி மூச்சுக்காற்று நிறைஞ்சிருக்கிற இந்த மார்பு பகுதியில் பிளட் சர்க்குலேஷனும் நிறைய இருக்கு. காற்றினுடைய சக்தியும் இரத்தத்தினுடைய எனர்ஜியும் மார்பு பகுதியை ஹெல்த்தியாக வச்சிருக்கு. உள்ள போகக்கூடிய காற்றும் உள்ள இருக்கக்கூடிய ரத்தமும் மார்பு பகுதியினுடைய உள்ளுறுப்புகளுக்கு நிறைய போயிட்டுருக்கு. மார்பின் உட்புறம் அமைஞ்சிருக்கிற உயிர் சக்தி உறுப்புகளான இதயம், நுரையீரல், கல்லீரல் சக்தி பெறுவதை ஃபீல் பண்ணுங்க. காற்று சக்தியும் இரத்த சக்தியும் இதயத்துக்கும் இரண்டு நுரையீரல்களுக்கும் லிவருக்கும் போயிட்டுருக்கு. இந்த சக்தி பெற்ற உள்ளுறுப்புக்கள் ஹெல்த்தியா இருக்கு, ஹீல் ஆகுது. அவ்வளோ எனர்ஜியா இருக்கிறத ஃபீல் பண்ணுங்க.
தனக்கு வேண்டிய சக்தியும் ஆரோக்கியமும் கிடைக்கப்பெற்ற எல்லா உள்ளுறுப்புகளுமே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். தொடர்ந்து மார்பு சுவாசிச்சுட்டே இருக்கு. மார்பின் வழியா நிறைய காற்று உள்ளுறுப்புகளுக்கு போயிட்டுருக்கு. உங்களுடைய கவனத்தை மெதுவாக உங்களுடைய லிவர் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும். மார்புக்கும் வயிற்றுக்கும் நடுவில் இருக்கிற பகுதியில் ரைட் சைடு இருக்கு. அதில் உங்களுடைய கவனத்தை வச்சுக்கோங்க. மார்பின் வழியாக உள்ளே போகக்கூடிய காற்று, அதாவது பிராணசக்தி முழுவதும் லிவருக்கு போகிற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. ஒவ்வொரு உச்சுவாசமும் லிவருக்கு போயிட்டுருக்கு. ஒவ்வொரு சுவாசமும் உச்சுவாசமும் நிறைய சக்தியை, பிராண சக்தியை லிவருக்கு கொண்டு போயிட்டுருக்கு. கவனம் முழுவதும் லிவரில் இருக்கு. இந்த காற்று சக்தி, பிராணசக்தி லிவருக்கு போகும்போது லிவர் முழுவதும் இரத்த ஓட்டம் அதிகரிக்குது. நல்ல வெப்பம் உருவாகுது. காற்று சக்தி, வெப்ப சக்தி, இரத்த சக்தி இந்த லிவரில் நிறைய இருக்கிறத ஃபீல் பண்ணுங்க. காற்று, வெப்பம், இரத்த ஓட்டம் இது நிறைந்த லிவர் நிறைய எனர்ஜி, அதுக்கு தேவையான எனர்ஜியை ரிசீவ் பண்ணுது. தன்னைத்தானே ஹீல் பண்ணுறதுக்கு அந்த ஆர்கனுக்கு தேவை எனர்ஜி. அந்த எனர்ஜி இப்போ கிடச்சிட்ருக்கு லிவருக்கு. லிவரில் இருக்கக்கூடிய கழிவுகள் இந்த எனர்ஜி கிடைச்ச உடனே வெளியேற ஆரம்பிக்குது. அது ஃபேட்டாக இருக்கலாம், கேல்பிளாடர் ஸ்டோனாக இருக்கலாம், வீக்கமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த லிவருக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவு வெளியேற ஆரம்பிக்குது. எனர்ஜி கிடைச்ச லிவர் அசுத்தத்தை வெளியேற்றி தன்னை பியூரிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கு.
தொடர்ந்து கவனம் லிவர்ல இருக்கு. பிராணசக்தி லிவருக்கு போயிட்டுருக்கு. லிவர் தன்னைத்தானே ஹீல் பண்ணிட்டுருக்கு. உடம்பு ரிலாக்ஸாக இருக்கும்போது உடலை மறந்த நிலை ஏற்படுது. இது ஒரு உச்சக்கட்ட தியான நிலை. இதுல உள்ளுறுப்புக்கள் அவ்வளோ அவேரா இருக்கும். இப்ப லிவர் நல்ல விழிப்போடு இருக்கு. அதோடு நாம பேசிட்டு இருக்கோம். தன்னுடைய கழிவுகளை லிவர் வெளியேற்றி தன்னை சுத்தமா வச்சிட்ருக்கு. தன்னை பியூரிஃபை பண்ணிட்டு இருக்கிற இந்த லிவர் கொஞ்சம் கொஞ்சமா ஹீல் ஆக ஆரம்பிக்குது. ஆழ்ந்த தூக்கம் வந்தா நீங்க தூங்கிடலாம். You are in a subconscious aware stage. உடலை மறந்த நிலை, ஆழ்ந்த தூக்க நிலை, ஆனால் ஆழ்மன விழிப்பு நிலை. லிவருக்கு எனர்ஜி போயிட்டுருக்கு. பிராணசக்தி, இரத்த சக்தி. ஒரு ஸ்பேஸ் உருவாகும்போது காஸ்மிக் எனர்ஜி இந்த உடல் தளர்வு நிலையில நமக்குள்ள பிரபஞ்ச ஆற்றலும் உள்ள போகுது. பிராணசக்தி, இரத்த சக்தி, பிரபஞ்ச சக்தி எல்லாமே அந்த லிவருக்கு கிடைச்சிட்ருக்கு. அவ்வளவு எனர்ஜி ரிசீவ் பண்ண அந்த லிவர் தன்னை பியூரிஃபை பண்ணிட்டுருக்கு. செல்ஃபாக ஹீலிங் ஆயிட்டிருக்கு. ஒவ்வொரு நாள் நாம் லிவரோட பேசக்கூடிய இந்த ப்ராக்டிஸ் ஆழ்ந்து தூங்கி மறுநாள் எழுந்திருக்கும் போது, ஒவ்வொரு நாள் எழுந்திருக்கும் போதும் நம்மளுடைய உடல்நிலையில முன்னேற்றம், உடல்நிலையில குணம் நாம் நல்லா உணரலாம். தொடர்ந்து சக்தி லிவருக்கு போயிட்டுருக்கு.
சக்தி கிடைச்ச லிவர் தன்னை ஹீல் பண்ணுறது மட்டும் இல்லை, ஹாப்பியாக இருக்குது. எனர்ஜி கிடைச்ச மகிழ்ச்சியில் இருக்குது. அந்த லிவருக்கு நாம் thank பண்ணிக்கலாம். தன்னைத்தானே குணமாக்கிக்கிட்டு இருக்கிற லிவருக்கு, ஹாப்பியாக இருக்க லிவருக்கு thank பண்ணிக்கலாம். Thank you liver, thank you, thank you liver, thank you. அந்த லிவரை நாம் பிளஸ் பண்ணலாம். God bless you my liver, God bless you my liver, God bless you. மெதுவாக கவனத்தை உங்களுடைய தலைப்பகுதிக்கு கொண்டு வந்துருங்க. முகம், காது மடல்கள், மண்டையோட்டு பகுதி இணைந்த தலைப்பகுதி. இந்த தலைப்பகுதி சுவாசிக்கிறத ஃபீல் பண்ணுங்க. தலைப்பகுதி முழுவதும் சுவாசிச்சிட்ருக்கு. மூச்சு முழு தலைப்பகுதியின் வழியாகவும் உடலுக்குள்ள போறத ஃபீல் பண்ணலாம். தலைப்பகுதி சுவாசிக்கும்போது நம்மளுடைய உணர்வு உறுப்புகளான காது, கண், மூக்கு, வாய்ப்பகுதி, தலையின் உட்புறம் இருக்கக்கூடிய மூளைப்பகுதி அனைத்துமே நிறைய எனர்ஜியோடு இருக்கு. எனர்ஜியை ரிசீவ் பண்ணுது. ஹெல்த்தியாக இருக்கு. இந்த ஹெல்த்தியான தலைப்பகுதிக்கு நாம் நன்றி சொல்லிக்கலாம். இந்த தலைப்பகுதிக்கு நன்றி சொல்லி அதை வாழ்த்தலாம். God bless you, God bless you, God bless you. தலையிலிருந்து பாதம் வரைக்கும் முழு உடலும் சுவாசிக்கிறத உணருங்க. தலை முதல் பாதம் வரை முழு உடலும் சுவாசிச்சிட்ருக்கு. உடலின் ஒவ்வொரு செல்லும் சுவாசிக்குது. Plenty of energy. எவ்வளவு காற்று நம்மளுடைய உடல் முழுவதும் சுவாசிக்கும் போது நமக்கு எவ்வளவு சக்தி கிடைக்குது. உடலை லேசா ஃபீல் பண்ணுங்க. இறகு போல, காற்றை போல ஃபீல் பண்ணுங்க.
உடல் முழுவதும் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுங்க. உடலையும் மனதையும் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுங்க. காலையில் நாம் எழுந்திருக்கும் போது குணமடைந்திருக்கிறத நாம் உணரணுங்கிற எண்ணத்தோட நம்ம உடலை ஃப்ரெஷ்ஷாகவும் ஹெல்த்தியாகவும் உணருங்க. விடியும் வரை ஆழ்ந்து தூங்கிருங்க. அமைதியான ஆழமான உறக்கம். ஆனால் உங்களுடைய சப்கான்சியஸ் மட்டும் நாம் என்ன விதைத்திருக்கிறோமோ, அதாவது நம்மளுடைய லிவரோட ஹீலிங், இதை தொடர்ந்து இரவு முழுவதும் செஞ்சிட்ருக்கோம். அதனால் தூக்கம் ஆழமானதாக இருக்கட்டும், அமைதியானதாக இருக்கட்டும், ஆனந்தமான தூக்கமாக இருக்கட்டும். We feel better next day. God bless you. God bless you. God bless you. Thank you.